முள்ளந்தண்டுவடம் பாதிக்கப்பட்டவர்களுக்காக திரட்டப்படும் நிதியில் முறைகேடு இடம்பெற்றுள்ளதாக உயிரிழை அமைப்பின் உறுப்பினர்கள் வெளியேறி குற்றச்சாட்டு முன்வைத்துள்ளனர். கிளிநொச்சி சோலைவனம் விருந்தினர் மண்டபத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடல் ஒன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு இவ்வாறு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. யுத்த காலத்திலும் அதன் பின்னரான காலத்திலும் முள்ளந்தண்டுவடம் பாதிக்கப்பட்டவர்கள் பல்வேறு துன்பங்களை அனுபவித்து வருகின்றனர். இந்த நிலையில் வவனியா சமூக சேவைகள் திணைக்களத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ள உயிரிழை அமைப்பு முல்லைத்தீவு மாவட்டத்தில் மாங்குளம் பகுதியை தலைமையாக கொண்டு இயங்கி வருகிறது. குறித்த அமைப்பிற்கு பெரும் தொகை நிதி உதவிகள் கிடைப்பதாகவும் அவை உரிய முறையில் பயனாளிகளுக்கு சென்றடைவதில்லை எனவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. பயனாளிகளுக்கு வழங்கப்படும் நிதியை விட ஊழியர்களுக்கு அதிக நிதி செலவாவதாகவும் குற்றம் சாட்டப்பட்டதுடன் குறிப்பிட்ட காலத்திற்குள் 4 கோடிக்கு அதிக நிதி முறைகேடாக பயன்படுத்தப்பட்டதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. வருமானம் ஈட்டுவதற்காக மேற்கொள்ளப்பட்ட பண்ணை வளர்ப்பில் ஆடு கொள்வனவு செய்யப்பட்டதிலும் ஊழல் இடம்பெற்றுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த அமைப்பின் தலைவர் ஒரு தொகை நிதியை தனது தனிப்பட்ட வங்கிக் கணக்குக்கு வைப்பு செய்துள்ளமை தொடர்பில் தகவல் வெளியிடப்பட்டுள்ளது.
என் பேர் குமாரசாமி பிரபாகரன். நாங்கள் கிட்டத்தட்ட உயிரிலே என்ற நிறுவனத்திலிருந்து கிட்டத்தட்ட 11 வருஷத்துக்கு மேற்பட்ட காலப்பகுதியில் பயனாளியாக இருந்திருக்கிறேன். கடந்த 8ஆம் தேதி 6ஆம் மாதம் 8ஆம் தேதி நடந்த மீட்டிங்கில் அதிலிருந்து நாங்கள் அதில் நடந்த சம்பவங்கள் பலது இருக்குது. அதே சம்பந்தமாக நாங்கள் அன்றிலிருந்து வெளியேறி உத்தியோகமாக வெளியில் வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட 25 பயனாளிகள் வடக்கு கிழக்கு சேர்த்து வெளியில் வந்திருக்கிறாங்க. அதற்கான வெளியேறதுக்கான நாங்கள் அவைக்கு உறுப்புரிமை நீக்க சொல்லி லெட்டர் ஒன்று 10ஆம் தேதி போன திங்கட்கிழமை அனுப்பியிருக்கிறோம். இது வரைக்கும் பதில் கிடைக்கல. நாங்கள் ரெஜிஸ்டர் போஸ்ட்லாம் அனுப்பியிருக்கிறோம். இதுதானே நாங்கள் வெளியேறதுக்கான பல காரணங்கள் இருக்குது. அது ஒரு சிலதை இந்த சந்திப்பில் வெளிப்படுத்தலாம்னு நினைக்கிறோம். முக்கியமாக கோடிக்கணக்கான நிதி எங்களோட நிறுவனத்துக்கு ஆண்டுதோறும் வந்து கொண்டிருக்கு. எங்களோட கிட்டத்தட்ட எமது உயிரில் நிறுவனத்தில் கிட்டத்தட்ட 199 பயனாளிகள் இருக்கணும். நாங்கள் 25க்கு 25 30க்கு மேற்பட்ட பயனாளிகள் வெளியேறி இருக்கிறோம். அந்த அடிப்படையில் உண்மையில் நாங்கள் வெளியேறதுக்கு பல காரணங்கள் இருக்குது. முதலாவது காரணம் வந்து கோடிக்கணக்கான நிதி புலம்பெயர் மக்களால் எமது நிறுவனத்துக்கு அனுப்பப்படுது. அந்த நிதியை சரியான முறையில் எங்களோட பயனாளிகள் பயனடையல் என்ற குற்றச்சாட்டு இருக்குது. ஒன்று. ரெண்டாவது, உண்மையில் 2002ஆம் ஆண்டு ஜனவரியிலிருந்து டிசம்பர் 2022 ஜனவரியிலிருந்து டிசம்பர் 31 வரைக்கும் சாதாரணமாக ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 5,30,15,000 சொச்சம் காசு வந்திருக்கு. வந்த இடத்துல உண்மையில் எங்களோட பயனாளிகளுக்கு அதில் வந்து குறிப்பிட்ட தொகை தான், அதாவது 5000 ரூபா கொடுப்பனு சொல்லி அந்த குறிப்பிட்ட தொகை தான் வழங்கப்பட்டிருக்கு ஒரு வருஷத்துக்கு. ஆனால் சேம் டைம் பணியாளர் சம்பளம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 61 லட்சம் சொச்சம் வந்து பணியாளர் சம்பளம் வழங்கப்படுது. பணியாளர்னு பார்த்தீங்கன்னா 11 பணியாளர். எங்களோட நிறுவனம் வந்து என்ன ஒருவர் உதவி மூலம் பெற்று எங்களோட பயனாளிக்கு கொடுக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்குது. ஆனால் ஒரு வருஷத்தில் 61 லட்சத்து சொச்சம் பணியாளருக்கு சம்பளம் கொடுத்தாங்க, வருமானம் ஈட்டுற நிறுவனம் இல்லை. இது உண்மையில முற்றிலும் பிழையான விஷயம். இதே சேம் டைம் வருமானம் என்ற பேரில் கோட்டல் மில் அண்ட் பாம் செய்யப்பட்டிருக்கு. அங்கே பாமில் நிறைய மோசடி, அதாவது பண்ணையில் நிறைய மோசடி நடந்திருக்கு. மோசடிக்கான சில ஆதாரங்கள் எங்கள்கிட்ட இருக்குது. அதாவது ஆட்டுக்கொள்வனவு பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கொள்வனவு இருக்குது. ஆட்டுக்கொள்வனவில் 21,81,500 ரூபாய்க்கு 133 ஆடுகள் கொள்வனவு செஞ்சிருக்கணும். அதில் விற்பனை செய்யப்பட்ட ஆடுகள் வந்து 7,90,096,700 ரூபா. மிச்சம் இருக்கிற ஆடுகள் வந்து 13 லட்சத்தி சொச்சம் இருப்பதாக சொல்லி கொடுக்கப்பட்டது. இப்போ 5ஆம் மாதம் 1ஆம் தேதி பொறுப்பு கொடுக்க. ஆனால் அங்கே 13 லட்சத்தி சொச்சம் இல்லைன்னு சொல்லி புதுசாக பொறுப்படுத்த தலைவருடைய நேரடி சாட்சியமாக 4.5 லட்சம் ரூபாய் இருப்பதாகத்தான் கூறியிருக்கிறார். அதன் சாட்சியம் ஒளி.
கட்டாயம் பெறவான இந்த ஆடுகளுக்கான ஒரு வெட்டினரி டாக்டரை கூட்டிக் கொண்டு நாங்கள் மதிப்பீடு வந்து கட்டாயம் செய்ய வேண்டியிருக்கு. அங்கே நிற்கிற ஆடுகள் இல்லை, நெத்தலி கருவாடுகள் தான் அங்கே நிற்கிது. இப்போ அதுகளுக்கு நாங்கள் விலை மதிப்பீடு செய்தால் கூட எப்படித்தான் நீங்கள் பிரட்டி பிரட்டி கொண்டே பார்த்தாலும் ஒரு 4.5 லட்சத்துக்கு மேலே மதிப்பிடவே முடியாது. ஏன்னா அதை விற்கக்கூடிய நிலைமையில அந்த ஆடுகள் இல்லை. அதை வந்து பார்த்தாங்கன்னு சொன்னால் சூப்பு வைக்கிறதுக்கு தாரியலான்னு கேட்குற அளவுக்கு தான் அங்கே நிற்கிது.
எனவே இது தலைவருடைய மேலே அங்கே இப்போ இருக்கப்படுற ஆடு வந்து 4.5 லட்சம்னு சொன்னால் 9,34,700 ரூபா காசு ஆட்டில் மோசடி செய்யப்பட்டிருக்கு. இப்போ உதாரணம். இதே மாதிரி பல பல கோடி ரூபாய், கிட்டத்தட்ட 4 கோடி ரூபாய்க்கு மேலே பண்ணையில் வருமான திட்டத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கு. அதாவது பண்ணைகளை போடப்பட்டிருக்கு. ஆனால் வருமானம்ன்றது இல்லை. அதாவது அந்த நிதியை கொண்டு வீண் விரயம் செய்யப்பட்டிருக்கு அல்லது முறையற்ற விதத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதை நாங்கள் ஓரளவு அறைந்து கடந்த கால நிர்வாகத்தில் கட்டாயப்படுத்தி ஒட்டுமொத்த பயனாளியும் வெளியேற்றி புதிய நிர்வாகத்தை கொண்டு வந்து அதில் உபதலைவராக நான் இருந்தேன். நான் உபதலைவராக பொறுப்பில் பெரும்பான்மையான பயனாளிகள் தெரிவு செய்யப்பட்டு தான் வந்தது. இப்போ குறுகிய 40 நாளுக்குள்ள திட்டமிட்டு பழைய நிர்வாகம் புது நிர்வாகம் சேர்ந்து எங்களை போல என்ன வெளியேற்றினாங்க. நான் வெளியேற்றினா மௌனமாக தான் வெளியேறினேன். என்னத்துக்கான வெளியேறின காரணம் என்று சொன்னால் மோசடியை நான் வெளியில் கொண்டு வரதுக்கு மிகவும் தீவிரம் காட்டியிருந்தேன். பல ஆதாரங்கள், இதை மட்டும் இல்லை பல ஆதாரங்கள் என்னிடம் இருக்குது. நான் ஒரு சிலதை மட்டும்தான் இதில் வெளியிட விரும்புகிறேன். தேவைப்பட்டால் அந்த நாங்கள் தேவைப்பட்டால் நீதிமன்றத்தை நாட வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்குது. ஏன்னா நீதி கிடைக்கலன்னு சொல்லி தான் நாங்கள் வெளியேறதுக்கான காரணம் இது. நீதி கிடைக்கலன்றதுக்காண்டி வெளியேறுறோம். சேம் டைம் தேவைப்பட்டால் நீதிமன்றத்தை தான் நாடி எங்களுக்கு தீர்வை பெற்றோம். அப்படி நீதிமன்றத்தை நாட வேண்டிய தேவை வந்தால் நிறுவனத்தின் சொத்துல எங்கள் 25 பேருக்கு வடகிழக்கில் 25 பேர் நாங்கள் உத்தியோகமாக வெளியேறியிருக்கோம். எங்களுக்குரிய ஷேர் தர வேண்டி வரும் அந்த நிறுவனம். ஏன்னா எங்களுடைய ஒட்டுமொத்த 198 பயனாளிக்குமான பொது சொத்து அது தனிநபர் ஆளே இல்லை. அப்படி அடிப்படையில் நாங்கள் உத்தியோகமாக வெளியேற அந்த இதை தந்துதான் ஆகணும். சேம் டைம் உண்மையால எங்களோட பயனாளிகள் ஒரு சிலர் இறப்பு, இந்த 2 வருஷத்தில் ஒரு சிலர் இறப்பு நடந்திருக்கு. அதுக்கான ஆதாரம் இருக்குது. தேவைப்பட்டாலும் அந்த ஆதாரத்தையும் தரல நாங்கள். அப்படி பல மோசடிகள் சில வெளிநாட்டு நிறுவனங்கள் எங்களுடைய நிறுவனத்தின் பயனாளிகளை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இது முற்றுமுழுதாக தடை செய்யப்பட வேண்டிய விஷயம். ஏனென்றால் கோடிக்கணக்கான நிதி எடுத்து யாருக்கு கொடுக்குறங்கிற கேள்வி இருக்குது. எங்களோட பயனாளிகள் நாளாந்த அழுத்த போன் மருத்துவம் வாழ்வாரம் சொல்லி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அவர்களுக்கு ஏன் இந்த கோடிக்கணக்கான நிதியை வந்து நீங்கள் செய்யலான்றது எங்களோட கேள்வி.
நீங்கள் குறிப்பிடுகின்ற உயிரிழை என்ற நிறுவனம் எங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, என்ன அடிப்படையில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது?
அதாவது உயிரிழந்த நிறுவனம் வவுனியா மாவட்ட சமூக சேவை திணைக்களத்துக்கு கீழே தான் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு அசோசியனாக தான் பதிவு செய்யப்பட்டது. ஆனால் அவங்க நடைமுறை எல்லாமே அங்கே ரெஜிஸ்ட்ரேஷன் மட்டும்தான் இருக்குது. அவங்களுடைய ஒப்பீஸ் அல்லது வருமான திட்டங்கள் அனைத்துமே மாங்குளம், அதாவது முல்லைத்தீவு என்ற பிரதேசத்தில் இருக்குது.
இது சம்பந்தமாக சமூக சேவை திணைக்களம் ஏதாவது கண்காணிப்பு இல்லாட்டி கணக்காய்வு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கா? இது சம்பந்தமாக அவர்களிடம் முறைப்பாடு செய்திருக்கிறீர்களா?
இல்லை, நாங்கள் அதாவது சமூக சேவை திணைக்களத்துக்கு நேரடியாக இதுவரைக்கும் முறைப்பாடு செய்யப்படவில்லை. ஆனால் எங்களுடைய போஷகர், அதாவது பணிப்பாளர் என்ற வகையில் அவருக்கு உத்தியோகபூர்வமாக எங்களுடைய நேரடியாக உரையாடி இருக்கிறோம். சேம் டைம் ஒளிப்பதிவு மூலம் சில தகவலையும் சில நடந்த சம்பவத்துக்கு ஒழுக்காற்று நடவடிக்கை சொல்லியும் அவருக்கு உத்தியோகபூர்வமாக லெட்டர் அனுப்பியிருக்கோம் இதுவரைக்கும். மற்றது லிபரா ஃபவுண்டேஷன் திரு பாஸ்கரன் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட 1.5 வருஷத்தில் 2 வருஷம் வந்து எங்களோட ஒவ்வொரு அப்போ 250 பயனாளிகள் இருந்தவர். இப்போ கொஞ்சம் இறந்தபடியே தான் அந்த 199 எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு. 250 பயனாளிகளுக்கு மாதாந்தம் வந்து 10,000 ரூபா கொடுப்பனவு ஒவ்வொரு மாதமும் கிட்டத்தட்ட வழங்கணும். கிட்டத்தட்ட 25 லட்சம். சேம் டைம் எங்களோட பயனாளிகள் பிள்ளைகளுக்கு படிப்புக்காக பெருந்தொகையான நிதியை ஒதுக்கி இருந்தார். இப்போ குறுகிய காலத்துக்கு முன்னர் அவர் வந்து வெளியேறினாக்கான காரணம் எங்களோட நிர்வாகத்தில் இருந்த ஒரு சிலற்ற நடவடிக்கைகள் அல்லது அவர்களை அந்த நிறுவனத்தை அந்த நிதி கொடுக்கக்கூடிய ஆட்களை மதிக்காமல் சரியான கணக்கரைக்க முடிக்காமல் என்று சொல்லி அது அவங்கள அந்த விடயம் தான் வெளியேறிக்கும். அது வெளியேறினது என்னை பொறுத்தவரையில் கணிசமான பயனாளிகளுக்கு பாதிப்பு இன்றைக்கு. அதுக்கெல்லாம் அவர்கள் பொறுப்பொண்டு கூறாமல் தான் இன்றைய வரைக்கும் அதே சம்பந்தப்பட்டாக்கெல்லாம் மாறி மாறி அந்த நிர்வாகத்தில் ஒவ்வொரு போஸ்டுகள், அதாவது ஒவ்வொரு பதவி நிலை மாறி மாறி வந்து கொண்டிருக்கிறோம். இது ஒரு பிரதான குற்றச்சாட்டு. ஏன்னா பெரிய ஒரு நன்கொடை வழங்கக்கூடிய ஒரு நபரை வெளியேற்றினது வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். இந்த இடத்துல இந்த பயனாளிகள் கிட்டத்தட்ட 25 பேர் வடகிழக்கில் நாங்கள் பிரிஞ்சு வந்திருக்கிறோம். பிரிஞ்சு வந்ததுக்கு என்ன ஒரு விடயம் சொல்ல வேணும்னா, இப்போ ஒரு சிலருக்கு தனிப்பட்ட வாழ்க்கையில பார்த்துக்கொள்ளலாம். ஆனால் கணிசமான ஆட்களுக்கு அழுத்த புண்ணோடு இருக்கணும், மருத்துவம் தேவை, வாழ்வாதாரம் தேவை. நாங்கள் விரும்பியோ விரும்பாமையோ என்ன ஒரு நிறுவனமோ இல்லை அறக்கட்டளையோ இல்லை அசோசியேஷன் ஏதோ ஒன்று.
விட வந்து பிரைட் ஃபியூச்சர்னு சொல்லி ஒரு நிறுவனம் வந்து உடன்படிக்கை ஒன்று செய்திருக்கிறாங்க. அது எப்படி என்று சொன்னால், எங்களுக்கு இந்த பிரச்சனை வரும் வரைக்கும் அந்த உடன்படிக்கை வந்து தெரியாது. இப்போ நாங்கள் அந்த மோசடியை வந்து கிண்டி கொண்டு போகலாம் தெரியும். அதில் வந்து இப்போ தலைவர் வந்து முதலாம் தரப்பாகவும், சாதாரணமாக எங்களோட கிச்சனில் வந்து சமையல் செய்கிற ஒரு சமையலாளர் வந்து ரெண்டாம் தரப்பாக உடன்படிக்கை செய்திருக்கு. உண்மையில் அந்த உடன்படிக்கை எங்களோட கையில் இருக்குது. அந்த ஆதாரம் இருக்கா நீங்கள் பார்க்கலாம். இதுதான் அந்த உடன்படிக்கை. மற்றது அது அதே நேரம் வந்து எங்களோட பிரைட் ஃபியூச்சர் வந்து எங்களோட உயிரிழ நிறுவனத்தை பயன்படுத்தி சில நிதிகளை வந்து அனுப்பி அந்த நிதிகள் வந்து வெளியேறப்பட்டிருக்கு. அப்போ வெளியில் வாழ்வாதாரங்களாக வேறு வேறு அவங்களோட நிறுவனங்கள் நடத்துறதுக்கு எங்களோட உயிரிழை ஊடாக வந்து சில நிதிகளை கொண்டு வந்து செய்துட்டு வெளியில் கொண்டு போயிருக்கிறாங்க. அதை விட ஒரு வாகனம் ஒன்று வந்திருக்குது. தலைவர்கிட்ட நேரடி அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்குது. அந்த காசு வந்து வாகனம் எடுத்து உயிரிழெல்லாம் நின்றது அந்த வாகனம். ஆனால் அந்த வாகனம் வந்து உயிரிழையிற தேவைக்கு உயிரிழைக்கு சொந்தம் இல்லை. ஆனால் உயிரிழையிற தேவைக்கு பயன்படுத்தினா அதுக்கு நாங்கள் நிதி கொடுக்கணுமென்று ஆரம்பத்தில் சொல்லியிருந்தது. அப்போ கடந்த காலம் அந்த புதிய நிர்வாகம் மாற்றக்குள்ள வந்து முதல் நாளுக்கு முதல் நாள் வந்து அந்த வாகனம் வந்து அங்கிருந்து கொண்டு செல்லப்பட்டிருக்கு. அது எங்கே நிற்கிறது இன்று வரைக்கும் எங்களுக்கு தெரியாது. அதே நேரம் வந்து உயிரிழையில் அக்கௌண்ட்டுக்கு வந்து வெளியில் இருக்கிற நபர்கள் வந்து காசை வந்து போடலாம். ஆனால் எடுக்கிறேன்னு சொன்னால் அதில் வந்து ஒரு முறையாக தான் எடுக்கணும். ஆனால் தலைவர் சொந்த அக்கௌண்ட்டுக்கு வந்து கொஞ்சம் நிதி வந்து 61 லட்சத்தி இந்த நிதி வந்து தலைவர் முதல் நாள் நாங்கள் நிர்வாகம் கூட நடக்கிறதுக்கு முன்னுக்கு தலைவர் சொந்த அக்கௌண்ட்டுக்கு மாற்றப்பட்டிருக்கு.
61,19,650.
அமௌண்ட் இருக்கா சொல்லலுமா?
61,19,650 ரூபா.
இந்த இது மாற்றப்பட்டிருக்கு. இப்போ இதுக்கு வந்து பணிப்பாளர் சபை ஊடாக நாங்கள் கேட்ட பொழுது வந்து அதை ஒப்படைக்கலாம்னு சொல்லியிருந்தது. ஆனால் அது கடந்த 8ஆம் தேதி வரைக்கும் அது ஒப்படைக்கப்படவில்லை. இப்போ அப்படியான ஒரு இடத்துல வந்து நாங்கள் அதில் இருக்கிறது எங்களுக்கு வந்து உண்மையிலே அழகாக தெரியலை. ஆனால் நாங்கள் பிரிஞ்சு வந்துட்டோம். பிரிஞ்சு வந்து எங்களோட வாழ்வாரம், மருத்துவம், அடுத்து வந்து எங்களோட அழுத்த புண் உள்ள பயனாளிகள்லாம் இருக்கணும். இப்போ அவங்களோட தேவைகளை வந்து பூர்த்தி செய்யணும்னு சொன்னால் நாங்கள் ஒரு நிறுவனம் ஒன்று அமைச்சு ஆக வேண்டிய காலத்தின் கட்டாயத்துள்ள இருக்கிறோம்ன்றதை உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
செயலாளர்.
அதோடு வந்து நாங்கள் கடிதம் கொடுத்த பொழுது இப்போ உயிரிழையில் இருக்கிற செயலாளர் வந்து நீங்கள் 40 பயனாளிகள் வெளியேறதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை என்றதை வந்து உத்தியோகபூர்வமாக வந்து அவற்றை குரல் பதிவு ஒன்று இருக்குது.
இதில் நாங்கள் ஒட்டுமொத்தமாக 206 பயனாளிகள் இருக்கிறோம். நீங்கள் ஒரு 30 பேர் ஒரு 40 பேர் வெளியால போனாலும் நாங்கள் பெரும்பான்மையோடு நாங்கள் பெற்ற பயனாளிகளை தான் பார்ப்போம் பார்க்கிறோம்.
எப்படியான ஒரு நிறுவனத்தை வந்து நாங்கள் அவங்க நடக்கிற ஊழல் மோசடியை வந்து வெளியில் கொண்டு வரணுன்றது தான் எங்களோட நோக்கம்.
நீங்கள் இதில் பாதிக்கப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேன். களத்துக்கு உழைச்சி தான் நீங்கள் இதில் நாங்கள் ஒட்டுமொத்தமாக 206 பயனாளிகள் இருக்கிறோம். நீங்கள் ஒரு 30 பேர் ஒரு 40 பேர் வெளியால போனாலும் நாங்கள் பெரும்பான்மையோடு நாங்கள் மெத்த பயனாளிகளை பார்ப்போம் பார்க்கிறோம். நீங்கள் இதில் பாதிக்கப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
சரி.